Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான அவருடைய வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமலும் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துகிற வார்த்தை, உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள். உங்களை சுற்றிலும் எத்தனை பேர் படையெடுத்து வந்தாலும், உங்களை சுற்றிலும் எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும், உங்களை சுற்றிலும் எத்தனை போராட்டங்களும் நெருக்கங்களும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சேதப்படுத்தும்படியாய் பல்வேறு ரீதியில் சத்துரு பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், சபைக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இங்கே ஆசாப் ராஜாவாய் இருந்த நாட்களில் நடந்த அழகான வார்த்தைகளை ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தீர்க்கதரிசியின் மூலமாய் அந்த ராஜாவோடு கர்த்தர் பேசுகிறார். அவர்கள் எல்லாரும் கலங்கி கொண்டிருந்த அந்த சமயத்தில் தீர்க்கதரிசிகளை எழுப்பி கர்த்தர் பேசுகிறார். உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தைகளை தீர்க்கதரிசி சொன்ன மாத்திரத்தில் ராஜா முதல் எல்லாரும் அந்த வார்த்தையை கேட்டு தங்களை திடப்படுத்தி கொண்டார்கள். அதற்கு பின்பு தேவன் ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்தினார் என்று அந்த அதிகாரங்களில் நாம் வாசிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை சுற்றிலும் பல்வேறு எதிரான காரியங்கள் நடக்கலாம், என்னை சுற்றிலும் பல்வேறு போராட்டங்கள் வரலாம்.
பல்வேறு தோல்விகளும் பல்வேறு நிந்தைகளும் பல்வேறு சோதனைகளும் வரலாம். ஆனால் ஆண்டவர் என்கிட்ட விரும்புகிற காரியம், நீ உன் கைகளை மாத்திரம் நெகிழ விடாத. இந்த இடத்துல கைகள் அப்படிங்கிறது ஏதோ என்னுடைய எழுத்தின் பிரகாரம் என்னுடைய கையை மாத்திரம் குறிப்பது அல்ல. உன்னுடைய விசுவாசத்தை நெகிழ விடாதே, உன்னுடைய ஜெபத்தை நெகிழ விடாதே, உன்னுடைய பரிசுத்தத்தை நெகிழ விடாதே. எத்தனை பிரச்சனைகள் வரட்டும், உன்னை சோதிக்கும்படி, உங்களை அழித்து போடும்படி, உங்களை இல்லாமலாக்கும்படி சத்துருவின் மூலமாய், மனுஷீக வல்லமைகளின் மூலமாய், அசுத்த ஆவியின் வல்லமையின் மூலமாய் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், புள்ளி சுனியங்கள் வந்தாலும் சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அந்த பிரச்சனையை பார்த்து நீ பயப்படாத, நீ திடன் கொள்ள ஆரம்பி, நீ தைரியமாயிரு. நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாயிருக்கிறான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நீங்கள் தைரியமாயிருங்கள். எந்த சூழ்நிலைக்காக உங்களுடைய கைகளை நெகிழ விடாதிருங்கள். உங்களுடைய செபத்தை, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒரு நாளும் நெகிழ விடாதிருங்கள். மூன்று வாலிபர்கள் தைரியமாய் சொன்னார்கள் அல்லவா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் எங்களை தப்புவிக்காமல் போனாலும் இந்த சிலையை நாங்கள் வணங்குவதில்லை. இதுதான் கைகளை நெகிழ விடாத ஒரு அனுபவம். முன்பதாக ஏழு மடங்கு, பதினான்கு மடங்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் அந்த தீயினுடைய அந்த வலிமை அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. ஆனாலும் இவருடைய விசுவாசத்தை நெகிழ விடல. பிரச்சனைகள் வருகிறது, ஆனாலும் இந்த மூன்று வாலிபர்கள் நெகிழ விடல, தைரியமாய் நிற்க ஆரம்பித்தார்கள். அங்கே கர்த்தர் இறங்கி இவர்களுக்காய் பெரிய அற்புதத்தை செய்தார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்ச காலம் அனுபவிக்கிற இந்த பாடுகளில் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். கொஞ்ச காலம் இந்த பாடுகள் சீக்கிரம் நம்மை விட்டு கடந்து போகும் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். எத்தனை பிரச்சனைகள் யார் மூலமாய் எவைகள் மூலமாய் வந்தாலும் ஆண்டவர்கிட்ட கிருபையை கேளுங்க. ஆண்டவரே, நான் நெகிழ்ந்து போய்விடக்கூடாது. ஆண்டவரே, என் கை நெகிழ்ந்து போய்விடக்கூடாது. என்னுடைய விசுவாசமும் என்னுடைய ஜெபமும் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நெகிழ்ந்து போய்விடக்கூடாது. ஒரு சிலருக்கு சின்ன தோல்வியை தாங்க முடியல, சின்ன ஏமாற்றத்தை தாங்க முடியல. இவங்க நினைச்ச ஒரு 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 வரைபடம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, இவங்க ஒரு மேப் போட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இவங்க நினைச்ச காரியம் நடக்கல அப்படின்னா உடனே சோர்ந்து போயிடுவாங்க. சர்ச்சுக்கு போய் நம்ம என்னத்தை கண்டோம், ஏன் நம்ம சர்ச்சுக்கு போறோம், என்ன ஜெபம் பண்ணி என்ன நமக்கு நடந்துச்சு, பைபிள் வாசிச்சு என்ன நடந்துச்சு, நான் இவ்வளவு உண்மையா எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்தேன், இது ஆண்டவர் எனக்கு தரல, உடனே நெகிழ்ந்து போய் விடுகிறோம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு ஒரு எண்ணங்களோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்ககிட்ட தான் ஆண்டவர் சொல்கிறார். தீர்க்கதரிசி எழுப்பி அன்னைக்கு ராஜாவோடு பேசினது போல இந்த வார்த்தையே உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் வருகிறது. திடன் கொள்ளுங்கள், உங்க விசுவாசத்தை நெகிழ விடாதிருங்கள். உங்க கண்ணீரை, உங்க ஜெபத்தை ஒரு நாளும் நெகிழ விடாதிருங்கள். உங்க கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை கட்டி எழுப்ப அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? யோபுக்கு வந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்குதாங்க? இல்ல. அத்தனை பிரச்சனைகள் வந்த போதிலும் அவர் தன் கைகளை நெகிழ விடல. அவருடைய மனைவி கூட கொஞ்சம் நெகிழ்ந்து தூஷிக்க ஆரம்பித்தாள். ஆனால் யோபு சொன்ன வார்த்தை, கர்த்தரிடத்தில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தைரியமா பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய விசுவாசத்தை கொஞ்சம் கூட நெகிழ விடல. அவர் சொல்லுகிறார், அவரே வந்து என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இதுதாங்க நெகிழ விடாத ஒரு அனுபவம். நான் சொல்லுகிறேன், சத்துரு வெள்ளம் போல வந்தாலும், ஆயிரம் பதினாயிரம் பேர் உங்களை சுற்றி நின்றாலும், ஒரு பாளையமே உங்களை சூழ பாளையம் இறங்கினாலும், இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் தேவனிடத்தில் கிருபையை கேட்டு பெற்றுக்கொண்டு உங்கள் விசுவாசத்தை நெகிழ விடாமல், உங்கள் செபத்தை நெகிழ விடாமல் தைரியமாய் திடன் கொள்ள ஆரம்பியுங்கள். எத்தனை பாவங்கள் வரட்டும், நெகிழ விடாதீருங்கள். எத்தனை சாபங்கள் வரட்டும், உங்க ஜெபத்தை, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நெகிழ விடாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்பொழுது தைரியமா நில்லுங்க. அப்பா என் கூட இருக்கிறார், அவர் எனக்கு தப்புவிப்பார், அவர் அவருடைய பலனை நான் அனுபவிப்பேன். நம்ப ஆரம்பிங்க. சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, அப்பா உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை இது. சகோதரனே, சகோதரியே, பிரச்சனையை பார்த்து, போராட்டத்தை பார்த்து, தோல்வியை பார்த்து, நஷ்டத்தை பார்த்து நீ துவண்டு போய்விடாதே. நீ உன் கைகளை, உன் செபத்தை, உன் கண்ணீரை நெகிழ்ந்து போய்விடாத. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துகிற கர்த்தர், தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், இந்த பிரச்சனைகளையும் ஜெயிப்பதற்கு, இந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு உங்களுடைய கைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவாராக. மோசே நாட்களில் யுத்தம் நடக்கும் பொழுது மோசே கைகளை உயர்த்த உயர்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் பெற ஆரம்பித்தார்கள். அவனுடைய கை தளர்ந்து போக தளர்ந்து போக இஸ்ரவேல் ஜனங்கள் மரித்து போக ஆரம்பித்தார்கள். உடனே இதை அறிந்த மோசே ரெண்டு பேரை அழைச்சி ஒரு கல்லுல உட்கார்ந்து அந்த கைகளை தளர விடாமல், நெகிழ விடாமல் ஆறும் ஆரோனும் ஊரும் ரெண்டு பேரும் தோல்ல வச்சு அந்த கையை சுமக்க ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லுகிறேன், அந்த கை உயர்த்தப்பட உயர்த்தப்பட கர்த்தர் அவருடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கொடுத்தார். நான் சொல்லுகிறேன், அமலேக்கியர் உங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிறானா? மீதியானியர் உங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிறானா? உங்க ஜெபத்தை நெகிழ விடாதீருங்க, உங்க விசுவாசத்தை நெகிழ விடாதீருங்க, உங்க அபிஷேகத்தை, உங்க கண்ணீரை, உங்க உபவாசத்தை ஒரு நாளும் நெகிழ விடாதீங்க. நீங்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்தேர்ச்சியாய் செய்யுங்கள், திடன் கொள்ளுங்கள். உங்கள் கிரியைகளுக்கு பலன் அவராலே உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் எத்தனை பிரச்சனை வந்தாலும் தைரியமா நிற்பதற்கு, திடன் கொள்ளுவதற்கு எனக்கு கிருபையை தாங்கப்பா. நான் எந்த சூழ்நிலையிலும் போராட்டங்களை, பிரச்சனைகளை பார்த்து என் ஆவிக்குரிய ஸ்பீடை, சபைக்கு கர்த்தருக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை ஒரு நாளும் நான் இழந்து போயிடக்கூடாது. நீங்க ஒரே ஒரு கிருபையை கேளுங்க, நெகிழ்ந்து போகாமல் இருப்பதற்கு எனக்கு கிருபையை தாங்கப்பா. என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் என் குடும்பமும் நெகிழ்ந்து போகாமல் இருப்பதற்கு எனக்கு கிருபையை தாங்கப்பா. என்னோட கண்களை மூடி சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Praise God in Jesus name. Hallelujah. இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சீக்கிரத்துல உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன். நீ திடன் கொள்ள ஆரம்பி. உன் கிரியைகளுக்கு நிச்சயமான பலனை நான் தருவேன். உன் கைகளை நெகிழ விடாத, உங்கள் ஜெபத்தை நெகிழ விடாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமான பலனை தருவாராக. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கடந்த நாட்கள்ல வந்த பிரச்சனையில, போராட்டத்துல ஒருவேளை அவருடைய ஆவிக்குரிய நிலைமை நெகிழ்ந்து போன நிலைமையில் இருந்தாலும் இன்றைக்கு இந்த வசனத்தை அனுப்பி தள்ளாடுகிற முழங்கால்களை, தளர்ந்து போன கைகளை கர்த்தர் நீ திடப்படுத்துவீராக. தைரியமாய் தேவனுக்காய் எழும்ப, திடன் கொண்டு நிற்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. தைரியமா இருங்க, தளர்ந்து போகாதீங்க. தகப்பன் உங்க பக்கத்துல இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொன்னால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க. அவருடைய பலன் உங்களுக்கு நிறைவாய் கிடைப்பதாக. ஆமென். Praise the Lord. God bless you.